Cuddalore மாவட்டம் சிதம்பரம் அருகே அமைந்துள்ளது செம்மங்குப்பம். இந்த பகுதியில் ரயில் தண்டவாளம் அமைந்துள்ளது. சாலையின் நடுவே அமைந்துள்ள அந்த தண்டவாளம் அருகே வாகனங்கள் பயணிப்பது வழக்கமாக உள்ளது. குழந்தைகளை ஏற்றிக்கொண்டு பள்ளி வேன் ஒன்று அந்த சாலையில் சென்றுள்ளது. தண்டவாளத்தில் ரயில் வருவதை கவனிக்காமல் பள்ளி வேனின் ஓட்டுநர் வேனை ஓட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் பள்ளிக்கு சென்ற குழந்தைகளுடன் சென்ற வேன் ரயில் மீது மோதியது. இதில் பள்ளிக்கு சென்ற குழந்தைகள் படுகாயம் அடைந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்த பெற்றோர்கள், போலீசார், பொதுமக்கள் சம்பவ இடத்தில் குவிந்தனர். இந்த கோர விபத்தில் பள்ளி வேன் அப்பளம் போல சிதைந்துள்ளது. வேனில் இருந்த மாணவ மாணவிகள் கவலைக்கிடமான நிலையில் உள்ளனர். மூன்று மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். படுகாயமடைந்த மாணவர்கள் அனைவரும் தீவிர சிகிச்சை பிரிவில் அருகில் உள்ள கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இந்த கோர சம்பவத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், டி டி வி தினகரன் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்தனர். அந்த வகையில் தவெக தலைவர் விஜய் இரங்கல் தெரிவித்துள்ளார். பல முக்கிய அரசியல் தலைவர்களும் திரை பிரபலங்களும் இரங்கல் தெரிவித்து இருக்கின்றனர். இந்த செய்தியை கேள்விப்பட்டதும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் மிகவும் கவலை அடைந்துள்ளார். குழந்தைகளின் இறப்பு மிகுந்த வருத்தத்தை கொடுத்துள்ளதாகவும் தனது நெருங்கிய வட்டாரத்தில் தெரிவித்து இருக்கிறார். இதுபோல விபத்துகள் நடைபெறாமல் தடுக்க தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலரும் கூறி வருகின்றனர்.